விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்களுக்கு கிடைப்பது நீங்கள் விரும்பியதுதான் கிடைக்கிறது. அப்படி கிடைப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தும் சந்தோஷமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து எதிர்பார்த்தீர்கள், அது நியாயமான எதிர்பார்ப்பு. எட்டு தான் கிடைத்தது. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சற்றே குறை தெரிகிறது பெறுவதில். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது செயல்கள் நியாயமான செயல்கள், உங்களது செயல்கள் வெற்றியை கொடுக்கின்றது. நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பும் இது தேவையா என்று பார்க்க வேண்டியது இன்றைய கடமை உங்களுக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சின் மூலமாக, உங்கள் பேச்சின் மூலமாக ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பேசும் எல்லா பேச்சுகளிலும் கவனம் தேவை. பேச வேண்டியதை பேச வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உயர்வு உண்டு. எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடுமாறும் நாளாக காட்டுகிறது. செய்யலாமா வேண்டாமா, இப்படி செய்வதா அப்படி செய்வதா என்றெல்லாம் ஒரு தடுமாற்றம் தென்படுகிறது. கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு விரயம் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயங்களில் கவனம் வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும், சுப விரயம் தெரிகிறது. வெளியிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியும் வருகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நீங்கள் விரும்பியது கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நியாயமான எதிர்பார்ப்பு முழுமையாக கிடைப்பது இன்று சந்தேகம். எனவே இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அந்த செயல் பாராட்டுக்கு உரியதாக இருக்கும். நல்ல நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் தொழிலில் கூடுதல் கவனம் வேண்டும், கண்டிப்பாக வேண்டும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. இந்த அதிர்ஷ்டம் உங்கள் யோகத்தை அதிகப்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வருவது போல் தெரிகிறது, ஆனால் வரவில்லை. நல்லது நடக்கும் போல் தெரிகிறது, ஆனால் நடக்கவில்லை என்று ஆரம்ப கட்டத்தில் சற்று இழுத்தடிப்பு இருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவை? பொறுமை தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாரா தொல்லைகள் வரலாம், வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை முறியடிக்கும் திறனும் உண்டு. ஆனால் அலட்சியமாக இல்லாமல் சற்று சிரத்தையாக இருந்தால் முறியடிக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது யோசனை, அதன் வழி செயல்படுதல், அந்த செயலில் மாபெரும் வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. எல்லோரிடமும் சுமூகமாக பழக வேண்டும். இது இன்றைய அவசிய தேவை உங்களுக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நடக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சம்பந்தமில்லா விஷயங்களில் தலையிடக்கூடாது. இதில் கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி. இந்த நாள் வெற்றியை கொடுக்கும் நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற வேண்டியது, நீங்கள் பெற வேண்டியது, பெற வேண்டிய நேரம் முடிந்தும் இன்னும் வரவில்லை, உங்கள் கைக்கு வரவில்லை. கூடுதல் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் பாராட்டும் நிலை ஒருவருக்கு வருமா? வரும். யாருக்கு? உங்களுக்கு. என்று இன்று. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.